தொட்டியம் அரசு ஆதி திராவிட விடுதி மாணவர்களின் நலனை கருத்தில் கொள்ளாமல் விடுதியில் உணவுக்கு தேவையான பொருட்களையும் விடுதி மாணவர்களுக்கான அரசு வழங்கிய நலத்திட்டங்களை சுருட்டுவதில் பலே கில்லாடியாக வலம் வரும் தற்காலிக விடுதி காப்பாளர் தங்கராசை பணி நீக்கம் செய்யக்கோரி பகுஜன் சமாஜ் கட்சியினர் கோரிக்கை. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் தாலுகா தொட்டியம் கிராமத்தில் இயங்கி வரும் விடுதியில் கட்டிடங்கள் முற்றிலும் பழுதடைந்து மிகவும் அபாயகரமான நிலையில் பாதுகாப்பற்ற முறையிலும் கழிப்பறை வசதி முற்றிலும் முடக்கப்பட்டுள்ளதாகவும் குடிநீர் தொட்டியை சுத்தம் செய்யப்படாமல் துர்நாற்றம் வீசுகின்ற நிலையிலும் உணவுக்கு தேவையான காய்கறிகள் மற்றும் மளிகைப் பொருட்கள் இல்லாமல் மிளகாய் பொடியும் உப்பையும் காய்ச்சி சுடு தண்ணீர் போல் சாம்பார் என்ற பெயரில் வழங்கி வருவதாகவும் அந்த விடுதியில் தங்கும் மாணவர்கள் பகுஜன் சமாஜ் கட்சியினரிடம் தகவல் தெரிவித்தனர். அதன் அடிப்படையில் நேரில் சென்று உண்மை நிலவரத்தை கண்டு அதிர்ச்சியடைந்த பகுஜன் சமாஜ் கட்சியினர் ஊடகம் வாயிலாக ஆதி திராவிடர் விடுதியில் மனசாட்சியின்றி மாணவர்களுக்கு உணவளிக்கும் தற்காலிக விடுதி காப்பாளர் தங்கராசை பணி நீக்கம் செய்ய வேண்டும் எனவும் அது மட்டுமின்றி மிகவும் மோசமாக இடிந்து விழுந்து ஆபத்தை ஏற்படுத்தும் நிலையில் இருக்கக்கூடிய கட்டிடங்களை சீரமைத்தோ அல்லது இடித்துவிட்டு புதிய கட்டிடங்களோ கட்டுவதற்கான ஏற்பாட்டையும் உடனடியாக மாவட்ட நிர்வாகம் மேற்கொள்ள வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்துள்ளனர். நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் மாவட்ட நிர்வாகத்தையும் ஆதி திராவிடர் நலத்துறை நிர்வாகத்தையும் கண்டித்து மாவட்ட அளவிலான மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவோம் என பகுஜன் சமாஜ் கட்சியினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
ஜெபிம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் தாலுகாவுக்கு உட்பட்ட தொட்டியம் கிராமத்தில் இயங்கி வரும் அரசு ஆதிதிராவிட மாணவர் விடுதியில் வந்து அடிப்படை வசதிகள் உட்பட பில்டிங் ரொம்பவும் தரம் இல்லாமல் மிகவும் அந்தரத்தில் இருக்குது. எனவே அதை உடனடியாக மாவட்ட ஆட்சியர் அவர்கள் சரி செய்யவில்லை என்று சொன்னால் கள்ளக்குறிச்சி மாவட்டம் முழுக்க பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பாக மிகப்பெரிய அளவில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என பகுஜன் சமாஜ் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த மாணவர் விடுதியில் உணவு சரிவகையாக செய்து தரலை. ரொம்ப மோசமான நிலையில் இன்றைக்கு தண்ணீர் கூட இல்லாத அவல நிலையில் கழிவறையில் போய் பார்த்தோம்னாக்கா துளியளவும் தண்ணீர் இல்லாமல் ரொம்ப கஷ்டமான சூழலில் அந்த மாணவர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த நிலை வந்துட்டு பெரும்பாலும் சாதி வன்மத்தோடு தான் இங்கே செயல்பட்டுட்டு இருக்காங்க இந்த அரசாங்கம். எனவே இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை இதன் வாயிலாக நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இது போன்று மேலும் பல்வேறு குறைகள் பல துறைகள் இருந்தாலும் கூட பள்ளி மாணவ பருவத்தில் இந்த குறை என்பது மிகவும் வேதனைக்குரிய விஷயம்.